அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிஓ எக்ஸாம், இந்த பிஓ எக்ஸாமில் தமிழில் ஃபஸ்ட் யூனிட், இந்த ஃபஸ்ட் யூனிட்டில் ஃபஸ்ட்டு டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களை பற்றின ஒரு ஐம்பது கேள்விகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து ஒரு ஐம்பது கேள்வியை பார்க்க போகிறோம். இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சங்கம் மருவிய காலத்தில் இயற்றப்பட்ட பதினெட்டு நூல்கள். சங்கம் மருவிய காலம், நம்ம கொஷின் கூட வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களோட காலம் அப்படின்னு கேட்டால் சங்கம் மருவிய காலம். இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தனித்தனி புலவர்களால் இயற்றப்பட்டவை. இதில் வந்து பார்த்திங்கன்னா அறம், பொருள், இன்பம் இந்த முப்பொருளையுமே உணர்த்தும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குறைந்த அடிகள், இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பொறுத்த வரைக்கும் குறைந்த அடிகளில் இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலடியார், அதுக்கப்புறம் திருக்குறள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறைந்த அடிகளில் இருக்கிற நூல்கள். இதில் வந்து நான்கு அடிக்கு மிகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பொறுத்த வரைக்கும் சங்கம் மருவிய காலம், குறைந்த அடிகளில் நான்கு அடிகளுக்கு மிகாமல் இருப்பது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நீதி நூல்கள், இதில் இலக்கிய சுவையும் கற்பனையும் குறைவாக தோன்றினாலும் அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களோட வாழ்வை செம்மைப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் இது வந்து மக்கள் இலக்கியம் கூட சொல்லுவாங்க. இதுதான் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பதினெட்டு நூல்கள் இருக்குது. அதை பற்றின ஒரு வெண்பா என்னென்ன இருக்குது, அந்த பதினெட்டையுமே ஒரு பாட்டு வெண்பாவில் சொல்லியிருக்காங்க. நாலடி நான்மணி நான் நாற்பது ஐந்திணை முப்பால் கடுகம் கோவை பழமொழி மாமூலம் இந்நிலைய காஞ்சியோடு ஏலாதி என்பவே கைநிலைய வாம் கீழ்கணக்கு, கைநிலையவாம் கீழ்கணக்கு அப்படின்னு ஒரு வெண்பாவே இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் குறித்த ஒரு வெண்பா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மூணாக பிரிச்சிருக்காங்க. இந்த பதினெட்டு நூல்களில் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இந்த இப்போ இருக்கிற ஒரு பதினொன்றும் நீதி நூல்கள். அதாவது நீதி நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, முதுமொழி காஞ்சி. இந்த பதினோரு நூல்களும் நீதி நூல்களாக கூறப்படுது. அடுத்து அகத்திணை நூல்கள். இந்த அகத்திணை நூல்கள் பொறுத்த வரைக்கும் ஐந்திணை ஐம்பது, இதில் எல்லாமே நம்பர் இருக்கும் உங்களுக்கு. ஐந்திணை ஐம்பது, திணைமொழி ஐம்பது, திணை ஐந்திணை எழுபது, திணைமாலை நூற்றி ஐம்பது, கைநிலை கார் நாற்பது. இந்த வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரு நாலு இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் இருக்கும். அதே மாதிரி இப்போ கைநிலை கார் நாற்பது, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறுமே அகத்திணை நூல்கள். அடுத்து புறத்திணை நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நூல், அது வந்து களவழி நாற்பது. இந்த களவழி நாற்பது மட்டும் புறத்திணை நூல்.
மொத்தம் இந்த பதினெட்டு நூல்களை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி மூணாக பிரித்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது அகத்திணை நூல்கள் ஒன்று, அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நீதி நூல்கள், நீதி நூல்கள், அகத்திணை நூல்கள், அடுத்தது புறத்திணை என மூன்றாக பிரிச்சிருக்காங்க அந்த பதினெட்டு நூல்களை. அதுக்கப்புறம் அந்த நூலோட ஆசிரியர் பெயர், அதுக்கப்புறம் எவ்வளோ பாடல்கள் இருக்குது, அது வந்து எதை கூறுது, அதுக்கப்புறம் அதோட ஆசிரியர்கள் யார். நாலடியார் பொறுத்த வரைக்கும் நானூறு, நாலடியார் அப்படிங்கிறப்ப நானூறு பாடல்கள் இருக்குது. இதில் வந்து நாலடி நானூறுங்கிற ஒரு பேருமே இருக்குது. அதனால் நாலடி நாலடியார் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூறு பாடல்கள் இருக்குது. அதுக்கப்புறம் நாலடியாரை பொறுத்த வரைக்கும் வேறு என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்டி திருக்குறள். நாலடியாரை பொறுத்த வரைக்கும் குட்டி திருக்குறள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நாலடியாரோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமண முனிவர்கள். இது அறம், நீதி இவற்றை வந்து உணர்த்துவதாக இருக்கிறது. அடுத்தது நான்மணிக்கடிகை, ஆசிரியர் விளம்பி நாகனார். இதில் வந்து நூற்றி ஒரு பாடல்கள். அடுத்தது இன்னா நாற்பது இனியவை நாற்பது, அதிலே நாற்பது இருக்குது. நாற்பது ப்ளஸ் ஒன்று, ஒன்று என்னென்னா கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து சொல்லியிருப்பாங்க. இன்னா நாற்பது கபிலர், இனியவை நாற்பது பூதஞ்சேந்தனார். அடுத்து திரிகடுகம். திரிகடுகம் வந்து பார்த்திங்கன்னா நூறு நூறு பாடல்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாதனார் இதோட ஆசிரியர். அடுத்து ஏலாதி. ஏலாதியோட ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா ஏலாதியில் எண்பது பாடல்கள் இருக்குது. இதுவும் அறம் நீதி ரெண்டுமே சொல்லுது. அதேமாதிரி அதோட ஆசிரியர் கணிமேதாவியார். அடுத்தது முதுமொழி காஞ்சி. அந்த முதுமொழி காஞ்சியை பொறுத்தவரைக்கும் பத்து இன்ட்டு பத்து நூறு பாடல்கள் இருக்குது. இதில் வந்து கூடலூர் கிழார் தான் இதோட ஆசிரியர். திருக்குறள் எல்லாற்றுக்கும் தெரிஞ்சது. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் திருவள்ளுவர் இயற்றியிருக்கிறார். ஆசாரக்கோவை நூற்றி ஒன்று பாடல்கள், பெருவாயின் முள்ளியார் இதோட ஆசிரியர். அடுத்தது பழமொழி முன்றுறை அரையனார். இதில் வந்து முன் பழமொழி நானூறு. பழமொழி பார்த்திங்கன்னா பழமொழி நானூறுன்னு பேருமே இருக்குது. அதனால் பழமொழி நானூறு பாடல்கள். சிறுபஞ்ச மூலம் பொறுத்த வரைக்கும் நூற்றி நாலு நான்கு பாடல்கள். இதோட ஆசிரியர் காரியாசான். அடுத்தது ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமாலை நூற்றி ஐம்பது, திணைமாலை ஐம்பது, திணைமொழி ஐம்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது. இதுவுமே பார்த்தீங்கன்னா நண்பர் இருக்கிறதுனால கரெக்டாக இதில் வந்து அதே நம்பர் இருக்கும். அப்போது ஐந்திணை ஐம்பது பொறுத்த வரைக்கும் பொறையனார், ஐந்திணை எழுபது வந்து மூவாதியார். இதெல்லாம் அகம் சார்ந்த நூல்கள். மொதல் பதினொன்றும் அறம் சார்ந்த நூல்கள், நீதி நூல்கள். அதேமாரி அதுக்கப்புறம் இருக்கிற ஐந்திணை எழுபது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்று சொல்லியிருப்பாங்க. அப்புறம் ஒரு ஆறு நூல்கள் அகம் சார்ந்தது. ஒரே ஒரு நூல்கள் மட்டும் நூல் மட்டும் பார்த்திங்கன்னா புறம் சார்ந்தது. அந்த அகநூலில் மொதல் இது வந்து பார்த்திங்கன்னா ஐந்திணை ஐம்பது, அதோட ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா பொறையனார். ஐந்திணை எழுபதோட ஆசிரியர் மூவாதியார். திணைமொழி ஐம்பது இதோட ஆசிரியர் கண்ணஞ்சேந்தனார்.
திணைமாலை நூற்றி ஐம்பது பொறுத்த வரைக்கும் அது வந்து கனிமேதாவியார். ஏற்கனவே ஏலாதியோட ஆசிரியரும் கனிமேதாவியார். ஏலாதி திணைமாலை நூற்றி ஐம்பது இரண்டோட ஆசிரியரும் பார்த்தீங்கன்னா கணிமேதாவியார். கைநிலையோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புல்லங்காடனார். கைநிலையோட ஆசிரியர் புல்லங்காடனார். இதில் வந்து அறுபது பாடல்கள். கைநிலையில் வந்து பார்த்திங்கன்னா அறுபது பாடல்கள் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கார் நாற்பது, இதுலேயே நாற்பது பாடல்கள். கார் நாற்பது கண்ணங்கூத்தனார். கண்ணன் சேந்தனார் ஒருத்தர் இருக்கார், கண்ணங்கூத்தனார் ஒன்று ஒருத்தர் இருக்கார். திணைமொழி ஐம்பது கண்ணன் சேந்தனார். அடுத்தது கார் நாற்பது கண்ணங்கூத்தனார். இந்த ரெண்டு பேரையும் கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். கண்ணங்கூத்தனார் அப்படிங்கிறது கார் நாற்பது. அதனால் ஒருத்தர் பேர் கரெக்டாக வச்சுக்கிட்டா கூட இன்னொரு கரெக்டாக சொல்லிடலாம். இதில் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா களவழி நாற்பது, இதில் நாற்பது ப்ளஸ் ஒன்று நாற்பது பாடல்கள். அதோடு சேர்த்து ஒரு வாழ்த்து பாடல் இருக்குது, கடவுள் வாழ்த்து பாடல் அதோடு சேர்த்து, அதனால் நாற்பத்தி ஒன்று. அதனால் இது வந்து புறம் சார்ந்த நூல். அதனால் இதோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொய்கையார். இதுதான் இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களை பற்றிய ஒரு சிறு குறிப்பு. அடுத்து இதை பற்றின கேள்விகள், என்னென்ன கேள்விகள் கேட்கப்படலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் மொத்தம் எத்தனை நூல்கள் உள்ளன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெண் அப்படிங்கிறது பதினெட்டு, பதினெட்டு நூல்கள். அடுத்த கேள்வி, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள புறப்பொருள் நூல். புறப்பொருள் ஏற்கனவே படிச்சிருக்கோம், அந்த டே டேபிளில் கொடுத்தது தான் களவழி நாற்பது. நாலடியார் நூலை இயற்றியவர், நாலடியாரை இயற்றியவர் சமண முனிவர்கள். அடுத்தது வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் நாலடியார். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வேளாண் வேதம், குட்டி திருக்குறள் என்றுமே அழைக்கப்படுகிறது. வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் நாலடியார். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அறநூல்கள் பதினொன்று. நான்மணிக்கடிகையின் ஆசிரியர் விளம்பி நாகனார். அடுத்து திரிகடுகம் நூலில் எத்தனை மருந்துகள்? திரி அப்படிங்கிறது மூன்று, அதனால் மூன்று மருந்துகள். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே படிச்சிருப்பீங்க, சுக்கு மிளகு திப்பிலி. திரிகடுகம் நூலின் ஆசிரியர் நல்லாதனார். இன்னா நாற்பது நூ நூலின் ஆசிரியர் கபிலர். இனியவை நாற்பது நூலின் ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். சிறுபஞ்சம் நூலின் சிறுபஞ்சம் மூலம் நூலில் குறிப்பிடப்படும் வேர்கள், சிறுபஞ்சம் மூலம் பஞ்சம் அப்படின்னா ஐந்து, அதனால் சிறுபஞ்சம் நூலில் குறிப்பிடப்படும் வேர்கள் ஐந்து. சிறுபஞ்ச நூலின் பஞ்சம் மூலம் சிறுபஞ்சம் மூலம் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரியாசான். அடுத்து ஏலாதி நூலில் எத்தனை மருந்து பொருட்கள்? ஏலாதி மொத்தம் ஆறு. திரிகடுகம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று, சிறுபஞ்சம் மூலம் ஐந்து வேர்கள். அதே மாதிரி ஏலாதி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு, ஆறு மருந்து பொருட்கள் கூறப்பட்டுள்ளன. ஏலாதி நூலின் ஆசிரியர் கணிமேதாவியார். பழமொழி நானூறு இந்த நூலோட ஆசிரியர் முன்றுறை அரையனார். அடுத்து ஆசாரக்கோவை இதோட ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். முதுமொழி காஞ்சி நூலின் வேறு பெயர் அறவுரை கோவை. முதுமொழி காஞ்சிக்கு வேற பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அறவுரை கோவை. அடுத்து முதுமொழி காஞ்சி நூலோட ஆசிரியர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி மதுரை கூடலூர் கிழார். அடுத்து கார் நாற்பது நூலின் பாடுபொருள் என்னன்னா கார் நாற்பதோட பாடுபொருள் அகம், அகம் சார்ந்தது. கார் நாற்பது நூலின் ஆசிரியர், கார் நாற்பது ஏற்கனவே நம்ம பட சொல்லியிருக்கோம், மதுரை கண்ணன் கூத்தனார்.
களவழி நாற்பது பாடியவர் யாருன்னா பொய்கையார். களவழி நாற்பது பொய்கையார். ஐந்திணை ஐம்பது நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாறன் பொறையனார். அடுத்து ஐந்திணை எழுபது நூலின் ஆசிரியர் மூவாதியார். திணைமொழி ஐம்பது நூலின் ஆசிரியர் கண்ணன் சேந்தனார். திணைமாலை நூற்றி ஐம்பது நூலின் ஆசிரியர் கனி மேதாவியார். ஏலாதியோட ஆசிரியர் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் காலத்தால் முற்பட்ட நூல் திருக்குறள். காலத்தால் முற்பட்ட நூல் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள். திருக்குறளில் உள்ள அதிகாரங்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரிந்தது நூற்றி முப்பத்தி மூன்று. நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி. நாலு என்பது எந்த நூலை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியார். இரண்டுங்கிறது திருக்குறள். நாலடியார் இதுக்கு ஆசிரியர். இதோட ஆன்சர். அடுத்து முதுமொழி காஞ்சி நூலில் எத்தனை பாடல்கள் உள்ளன? முதுமொழி காஞ்சியில் பொறுத்த வரைக்கும் நூறு பாடல்கள் உள்ளன. வடமொழி சொற்கள் அதிகமாக காணப்படும் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அதிக வடமொழி சொற்கள் காணப்படுவது ஆசாரக்கோவை. ஏலாதி மற்றும் திணைமாலை நூற்றி ஐம்பது ஆகிய இரண்டு நூல்களையும் இயற்றியவர் கணிமேதாவியார். ஏற்கனவே படிச்சிருக்கோம். குட்டி திருக்குறள் என்று போற்றப்படும் நூல் நாலடியார். கீழ்கண்டவற்றுள் எது மருந்து நூல்கள் வகையை சார்ந்தது அல்ல? திரிகடுகம், பஞ் திருப சிறுபஞ்சமூலம், ஏலாதி. இதுமே மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா மருந்து சம்பந்தமான மருந்து வகையை சார்ந்த நூல்கள். இதில் கார் நாற்பது கிடையாது. அதனால் இதோட ஆன்சர் கார் நாற்பது. திரிகடுகம் என்பதில் கடுகம் என்பதன் பொருள், கடுகம் என்பது காரமான மருந்து. அடுத்து ஐந்திணை ஐம்பது நூலில் ஒவ்வொரு திணைக்கும் எத்தனை பாடல்கள் உள்ளன? பத்து பாடல்கள். ஐந்திணை ஐம்பது இந்த நூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திணைக்கும் பத்து பாடல்கள் உள்ளன. திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் தருமர். தருமர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதலில் உரை எழுதியவர். இருந்தாலும் இதில் வந்து சிறந்த உரையாக நம்ம எதை யாரோடதை எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிமேலழகர். அடுத்து திருக்குறளின் முப்பால்களில் இல்லாத ஒன்று வீடுபால். அறம்பொருள் இன்பம் நமக்கு தெரியும், வீடுங்கிறது கிடையாது. களவழி நாற்பது எந்த போரை பற்றி பாடுகிறது? கழுமலப் போர். களவழி நாற்பது எந்த போரை பற்றி பாடுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுமலப் போர். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கைநிலை நூலின் ஆசிரியர் யார்? புல்லங்காடனார். கைநிலைய நூலின் ஆசிரியர் புல்லங்காடனார். அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பெரும்பாலும் எந்த பாவகையால் ஆனது? இந்த ஏற்கனவே நம்ம படிக்கிறப்பே சொல்லியிருப்போம். இந்த பதினெண் கண கீழ்கணக்கு நூல்கள் பெரும்பாலும் வெண்பாக்களால் ஆனது. அந்த மூணு நான்கு பாவில் வந்து வெண்பாக்களால் ஆனது தான் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். அடுத்து சிறுபஞ்ச மூலம் என்பதில் மூலம் மூலம் என்பதன் பொருள் வந்து மூலம் அப்படிங்கிறது வேர். ஆசாரக்கோவை நூலில் எத்தனை பாடல்கள் உள்ளன? நூறு பாடல்கள் உள்ளன. அடுத்து கீழ்கண்டவற்றுள் எது அகப்பொருள் நூல்? அகப்பொருள் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்திணை எழுபது.
அடுத்து திணைமாலை நூற்றி ஐம்பது நூலில் உள்ள திணைகளின் எண்ணிக்கை. திணைமாலை நூற்றி ஐம்பது இதோட நூலில் உள்ள எத்தனை திணைகள் இருக்குன்னா ஐந்திணைகள். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா திணைகள் ஐந்திணைகள் இதில் இருக்குது. திணைமாலை நூற்றி ஐம்பதில் உள்ள திணைகளின் எண்ணிக்கை ஐந்து. அடுத்து திருக்குறளில் அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு. முப்பத்தெட்டு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் அறம் பொருள் இன்பம் மூன்று இருக்குது. இதில் வந்து அற அறத்துப்பாலில் முப்பத்தெட்டும், அடுத்தது அறம், அடுத்தது பொருள், பொருட்பாலில் எழுபதும், அடுத்தது இன்பத்துப்பால் இல்லைன்னா காமத்துப்பாலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு அதிகாரமும் மொத்தம் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் இருக்கிறது. அடுத்து திருக்குறளில் பொருட்பாலில் பொருட்பாலில் உள்ள அதிகாரங்கள் எழுபது, பொருட்பாலில் எழுபது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இருபத்தி அஞ்சுங்கிறது காமத்துப்பால். திரிகடுகத்தில் உள்ள மூன்று மருந்து பொருட்கள் சுக்கு, மிளகு, திப்பிலி. திரிகடுகம் அப்படிங்கிறது மூன்று, அதனால் மூன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி. நான்மணிக்கடிகை என்பதன் என்பதில் கடிகை என்பதன் பொருள். கடிகை அப்படிங்கிறது அணிகலன், அணிகலன் ஒன்று அது வந்து துண்டுன்னு சொல்கிறாங்க, அணிகலன். பழமொழி நானூறு எந்த சமயத்தை சார்ந்தது? சமண சமயம். பழமொழி நானூறானது சமண சமயத்தை சார்ந்தது இந்த பழமொழி நானூறு. அடுத்து இதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்றுரை முன்றுரை அரையனார். அடுத்தது இந்த வீடியோவோட கடைசி கொஷின், பதினெண் கீழ்கணக்கு என்ற வகைப்பாட்டை முதலில் குறிப்பிட்ட நூல் பன்னிரு பாட்டியல். பன்னிரு பாட்டியல் இந்த இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு என்ற வகைப்பாட்டை முதன் முதலில் குறிப்பிட்ட நூல். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பிஓ எக்ஸாமுக்கு இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களை பற்றிய ஒரு ஐம்பது கேள்விகள், அதை பற்றின ஒரு சின்ன சுருக்கம் பார்த்துருக்கோம். உங்களுக்கு பிஓ எக்ஸாம் எப்போ வரும் அப்படின்னு தெரியாது, இருந்தாலும் படிக்கிறத படிச்சுக்கிட்டே இருப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா படிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா பிஓ, டிஎன்பிஎஸ்சி இந்த தமிழானது எல்லா எக்ஸாமுக்கும் பொதுவானது தான். ஒரு பிஜி டிஆர்பி எழுதுறீங்க அப்படின்னாலும் அதுக்கும் பொதுவானது, ஒரு காலேஜ் டிஆர்பியாக இருக்கட்டும், எந்த எக்ஸாமாக இருந்தாலும் இது வந்து கண்டிப்பாக பதினெண் கீழ்கணக்கு பற்றிய நூல்கள் கண்டிப்பாக தேவைப்படும். அதனால் டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க படிக்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால் அந்த எக்ஸாம் வரும், வந்தோன்னே படிப்போம் அப்படிங்கிறத விட்டுட்டு இப்போயே படிக்க ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ இதில் ஏதாவது டவுட்டு, கரெக்ஷன் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், ரிப்ளை பண்ணுறோம். Thank you for வாட்சிங்.